Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய கனவுல முருகப்பெருமான் வந்தார்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். முருகன் நம்மளுடைய கனவுல வந்தாங்கன்னா நம்ம நினைச்ச காரியம் எல்லாமே வெற்றி அடையும்னு சொல்லிட்டு அந்த கனவு மூலம் முருகன் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு அறிகுறி நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி முருகன் கோயிலை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதில் மட்டும் இல்லை, தொழிலில் லாபமும் வியாபாரத்தில் வளர்ச்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதியும் மனதிற்கு ஒரு சந்தோஷமும் உண்டாக போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கனவு மூலம் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமான் நீங்கள் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றதுன்னு சொல்லிட்டு அந்த அறிகுறி உங்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, செல்வ செழிப்பாக இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு அந்த கனவு மூலம் அந்த கனவு உங்களுக்கு சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வாழ போறீங்கன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் ஆக மொத்தத்தில் அந்த கனவு மூலம் உங்கள்கிட்ட சொல்கிறாரு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.